அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பதினான்கில் நடக்கக்கூடிய சூரிய பெயர்ச்சியின் காரணமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற போகிற திருப்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். இதன் காரணமாக தனுசு ராசியினருக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வைகாசி மாதமாக திகழக்கூடிய இந்த காலகட்டம் ஓரளவிற்கு உங்களுக்கு சிறப்பான நாட்களாக காலமாக அமைய பெறப்போகிறது. உங்களிடம் தைரியமும் உறுதியும் அதிகரித்து காணப்படும். பணியிடத்துல பணிகளை விரைந்து முடிச்சிடுவீங்க. துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. உங்களிடம் அதிக அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட செய்யும் அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மாலை நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா தினமும் நீங்கள் அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு வருவதன் மூலமாக இந்த காலகட்டத்தில் அதீத பலன்களை உங்களால் பெற முடியும். அதே சமயம் உறவினர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆதாயம் தருவதாக இருக்க பெறுங்க. இன்றைய காலம் உங்களுக்கு அவ்வளவாக உகந்த காலமாக இருக்காது. பணியிடத்தில் ஓரளவிற்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமாக இருந்தாலும் பணிகள் சற்று அதிகமாக காணப்படுங்க. துணையிடம் நட்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கு கடன் வகையில் பணவரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தில் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் சில நேரங்களில் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறதுல கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே சமயம் பண இழப்பிற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அதிகரிக்கக்கூடிய பணி சுமையால் உங்களுக்கு உடல் அசதி, மன சோர்வு போன்றவை ஏற்படதாங்க செய்யும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. கடன்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்குரிய பரிகாரம், சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நெல் தீபம் ஏற்றி வர உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் உருவாகும். வாழ்க்கையில் ஓரளவிற்கு மேன்மை ஏற்படும்.